உலக அளவில் தொழிற்சாலைகளில் பாதுகாப்பு அம்சங்களில் இந்தியாவும் தலைசிறந்து விளங்குவதாக தொழிற்சாலைகள் பாதுகாப்பு ஆலோசனை நிர்வாகத்தின் ஓய்வு பெற்ற இயக்குனர் ஜி எம் இ கே ராஜ் தெரிவித்துள்ளார். உலக பாதுகாப்பு அமைப்பின் சார்பாக ஐந்தாம் ஆண்டு தொழில்முறை மேம்பாட்டு கருத்தரங்கம் மற்றும் தொழில்சார் ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான விருதுகள் வழங்கும் விழா சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. உலக பாதுகாப்பு அமைப்பின் இந்திய தலைவரும் இயக்குனருமான கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விருதுகள் வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக தொழிற்சாலைகள் பாதுகாப்பு ஆலோசனை நிர்வாகத்தின் ஓய்வு பெற்ற இயக்குனர் G M E K Raj கலந்து கொண்டு இந்தியாவின் இருபத்தொன்று மாநிலங்களை சார்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழில்சார் பாதுகாப்பு துறையில் சிறப்பாக செயலாற்றிய நூற்று எண்பத்தைந்து நிறுவனங்களுக்கு சிறப்பு தொழில்சார் ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான விருதுகளை வழங்கி பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழலில் அதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த விருதுகள் வழங்கும் நிகழ்வில் பேரீஸ் குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான சையத் முகமது பேரீஸ், நான்வின் எனர்ஜி எல்எல்பியின் நிர்வாக இயக்குனர் நந்தகுமார், ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ்சி விக்னவேலு உள்ளிட்ட உலக பாதுகாப்பு அமைப்பு இந்தியா தேசிய குழுவின் முக்கிய உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய உலக பாதுகாப்பு அமைப்பின் இந்திய தலைவர் கண்ணன் கூறுகையில், இந்தியா முழுவதும் உள்ள இருபத்தொன்று மாநிலங்களில் இருந்து பல்வேறு தொழில்துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் தீவிரமாக பங்கு வகித்து அந்தந்த களங்களில் பாதுகாப்பில் சிறந்து விளங்குவதற்கு உறுதி பூண்டுள்ள தொழில் வல்லுநர்களின் ஒருங்கிணைப்போடு சிறப்பாக நடைபெற்றது எனவும், உலக பாதுகாப்பு அமைப்பின் மிக முக்கிய நோக்கமாக தொழிற்சாலைகள் நிறுவனங்களில் செயல்படும் பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கி பாதுகாப்பில் சிறப்பாக செயல்பட்ட நூற்று எண்பத்தைந்து தொழிற்சாலைகள் மற்றும் நிறுவனங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டதாகவும், உலக பாதுகாப்பு அமைப்பின் சார்பாக வழங்கப்படும் இந்த விருதுகள் தொழிற்சாலைகள் மற்றும் தொழில்துறையின் பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமல்லாமல் சிறு குறு தொழில்களில் ஈடுபட்டு வரும் நிறுவனங்களையும் ஊக்குவிக்கும் விதமாக மூன்றாம் ஆண்டாக தொடர்ந்து வழங்கப்படுவதாகவும், இது போன்ற விருதுகள் வழங்குவதின் மூலமாக வரும் காலங்களில் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு மேலும் அதிகரிக்கும் என நம்புவதாக தெரிவித்தார்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த முக்கியமான பாதுகாப்பு விருது வழங்கும் விழாவுக்கு வந்திருந்த எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். இந்த W S O World Safety Organisation வந்து இந்த மாதிரியான விருது விழா வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னைஸ்டு ஆர்கனைசேஷன். அதனால் வெளிநாட்டிலையும் நம்ம இந்தியாவிலையும் என்ன செய்யலாம், பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக, ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உண்டாக்கப்பட்ட ஒரு விழா. இதில் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து எல்லா மாகாணத்துலேருந்து வந்திருக்காங்க. ஒரு நேஷ்னல் லெவலில் இது வந்து நடந்துகிட்ருக்கு. இன்னும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வருவாங்க. அதனால் இது வந்து பாதுகாப்பு விழா ஒரு முக்கியமான விழா. இது பயிற்சி விழா விட ஒரு முக்கியத்துவம் வந்தது. இது மாதிரியான விருதுகள் வழங்குறதுனால தொழிற்சாலைகளுக்கு நிறைய ஒரு ஊக்கமும் ஒரு உற்சாகமும் ஏற்படுது. நமக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு விருது, இதை வந்து கம்பெனியில் டிஸ்பிளே பண்ணுறப்ப மற்ற ஒர்க்கர்ஸு, மற்ற சூப்பர்வைசர்ஸ், மேனேஜர்ஸ் எல்லாருமே இதை வந்து மற்றவங்களுக்கெல்லாம் காட்டி, இந்த பாருங்கள் எங்கள் ஃபேக்ட்ரியில் நாங்கள் இந்த விருது வாங்கியிருக்கிறோம், அதுவும் எதுலேருந்து இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன், வேர்ல்டு சேஃப்டி ஆர்கனைசேஷன்லேருந்து வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெருமை தான். இதே வந்து அவங்களுடைய குடும்பத்திலையும் அவங்களுடைய பிள்ளைங்களுக்கும் காட்டுறப்ப அவங்களுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். இந்த விருதெல்லாம் காட்டுறப்ப அவங்களுக்கு வந்து பாதுகாப்பற்ற செயலை செய்யவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரி செஞ்சாங்கனாக்கா அவங்களுக்கு என்னடா நம்ம விருது வாங்கியிருக்கோமே, நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது, பாதுகாப்பை நம்ம கடைப்பிடிக்கணும். உதாரணமாக நம்ம வேலை செய்கிறப்ப க்ளவுஸு போட்டுக்கணும், ஹெல்மெட் போட்டுக்கணும், மிஷினில் கார்டு இருந்ததுன்னா அதெல்லாம் உபயோகப்படுத்தணும், வள் போகிறப்ப எதுவும் ஸ்லிப் ஆகாமல் பார்த்துக்கணும். இப்படி நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக அதுவும் இந்த அவார்டு வந்து கொடுக்குறது வந்து ஒரு பெரிய கமிட்டியே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Mister chairman mister Kannan chairman W S O organisation, அவர் அவருடைய தலைமையில் தான் இந்த விருது வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்கிறாரு. அதே மாதிரி பக்கத்தில் மிஸ்டர் விக்னவேல், அவர் வந்து chief engineer from Indian Railways, Southern Railway, அதுலேருந்து அவர் வந்திருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் இன்னும் சேர்மன் கம் மேனேஜிங் டைரக்டர் வந்திருக்காங்க. இப்போ விழாவில் கூட மிஸ்டர் சையத் முகமது பெரி, ஒரு ஃபவுண்டர் அண்டு அனதர் கம்பெனி, அவரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் கர்நாடகா, இன்னும் மற்ற மாநிலங்கள்லேருந்துலாம் நியூ டெல்லி, எல்லா மாநிலங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நேஷனல் லெவலில் இந்த விருதுகள் வழங்குறாங்க. மிஸ்டர் கண்ணன் வந்து இப்போ உங்களுக்கு சொல்வார் டபிள்யூஎஸ்ஓ பற்றி.
பத்திரிகை ஊடக நண்பருக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேர்ல்டு சேஃப்டி ஆர்கனைசேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் தொடங்கப்பட்டது. இதுவரைக்கும் மூன்று இரண்டு விருது வழங்கும் விழா நடைபெற்று மூன்றாவது விருது வழங்கும் விழா. இந்த விருது வழங்கும் விழாவில் முன்னூற்றி நாற்பத்து ஐந்து பார்ட்டிசிபேஷன் கலந்து கொண்டார்கள். இதில் ஜூரி அவர்கள் நூற்றி எண்பத்து அஞ்சு வின்னர்கள் மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கார்கள். ஸோ நீங்கள் பார்க்கணும் எப்படி வந்து முந்நூற்றஞ்சு பேர் முன் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்து இருபத்தோரு மாநிலங்கள் இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணதில் நூற்றி எண்பத்தஞ்சு பேர் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நிறுவனங்களும் இருக்குது, சிறிய நிறுவனங்களும் எம்எஸ்எம்இயும் இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு எம்எஸ்எம்இயும் ஊக்குவி பண்ணுறோம் சேஃப்டியில் நாங்கள் வந்து ஆக்சுவலாக பெரிய நிறுவனம் லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸும் இதில் இருக்குது ஆக்சுவலாக வந்துட்டு. அதே மாதிரி கவர்மெண்ட்லேருந்து இந்த விருது வழங்கும் விழாவில் வந்துட்டு Indian Oil Corporation, O N G C, அதுக்கப்புறம் வந்துட்டு பிஹெச்எல், அதுக்கப்புறம் வந்து பாரத் கண்டெய்னர்ஸ், அதுக்கு குஜராத் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு Mumbai metro rail project, Delhi metro rail project, high speed rail, national high speed rail project.
பிஹெச்எல்,
So எல்லா நிறுவனங்களும், அரசாங்க நிறுவனங்களும் இதில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து நிறையா விருதுகள் வந்து வாங்குறதுக்காக, இந்த நிர்வாகத்திலேருந்து வாங்குறதுக்காக வந்துட்டு இந்த வருஷம் கலந்துருக்காங்க. நாங்கள் இது வந்து மாநில அளவில் இது நடத்திட்டு இருக்கோம். இந்த மாநில அளவில் இருந்து வந்துட்டு ரீஜனல் லெவலாகவும் நேஷனல் லெவலாகவும் தேசிய லெவலாகவும் இதை வந்து மாற்ற போகிறோம் ஆக்சுவலாக வந்து இந்த வருட ஆண்டிலிருந்து ஆக்சுவலாக வந்து இதை வந்துட்டு.
தேசிய
ஸோ அது வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் வந்து பிளாட்டினம் அவார்ட் கொடுத்துட்ருக்கோம். ஃபைவ் ஸ்டார் பிளாட்டினம் அவார்டு வந்துட்டு நம்ம மாநில லெவலில் கொடுத்துட்ருக்கோம் வந்துட்டு. சிக்ஸ் ஸ்டார் வந்து உங்களுக்கு வந்து ரீஜனல் லெவல்லையும், செவன் ஸ்டார் வந்து தேசிய லெவல்லையும் கொடுக்குறதாக நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். அது வந்து நேரடியாக அவங்களுடைய நிர்வாகத்துக்கு போய் வந்து இண்டஸ்ட்ரீஸ்க்கு, ஃபேக்ட்ரிஸ்க்கு போய் செக் பண்ணி அவங்களோட இது எப்படி இருக்குது, அவங்களோட தரம், சேஃப்டி எப்படி பண்ணுறாங்க, என்வாயர்மெண்ட் எப்படி பண்ணுறாங்க, ஆக்குபேஷனல் ஹெல்த் ஒர்க்கர்ஸ்க்கு எப்படி பண்ணுறாங்க என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியாக இங்கே ஜூரி பதினோரு ஜூரி மெம்பர்ஸ் இருக்காங்க.
தொழிற்சாலை.
பதினோரு ஜூரியும் retired from the government of இந்தியாவிலேருந்து எல்லாருமே ரிட்டையர்ட் பண்ணானவங்க தான் வந்துட்டு. அவங்கள வச்சு தான் இது வந்து நாங்கள் வந்து ஸ்கோரிங் சிஸ்டம் வச்சுருக்கோம். அந்த ஸ்கோரிங் சிஸ்டம் மூலயமா தான் வந்துட்டு எல்லாருக்கும் இந்த விருதுகள்லாம் வழங்குறோம் வந்துட்டு. நன்றி, வணக்கம்.